ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு மருமகன் அபுல் ஆஸ் என்றிருந்தார். பெருமானாருடைய மகளார் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கணவர். நீண்ட காலமாக அவர் முஸ்லீம் ஆகவில்லை. ஷுரு காலத்திலே ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா முஸ்லீம். அபுல் ஆஸ் யுத்த களத்திலே பதருடைய போரிலே எதிரிகளுடைய அணியிலே இருந்தார்கள். அவர்களை கைது செய்யப்பட்டது, கைதாகி கைதியாக பிடிக்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கண்டிஷன் கொடுத்து அவர்களை விடுதலை செய்கிறார்கள். என்ன கண்டிஷன் என்று சொன்னால், மக்கா போனதும் என்னுடைய மகனை பத்திரமாக நீ மதீனாவை மதீனாவுக்கு அனுப்ப வேண்டும் என்று ஒரு கண்டிஷன் போட்டு அவரை விடுவிக்கிறார்கள். அவர்கள் தன்னுடைய அந்த வாக்குறுதியை காப்பாற்றினார்கள். மக்கா சென்றதும் பெருமானாருடைய மகளார் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மதீனாவுக்கு பத்திரமாக அனுப்பி வைக்கிறார்கள். பெருமானார் அவர்களை புகழ்வார்கள். அபுல் ஆஸ் அவர் வஃபியாக இருந்தார், வாக்கை நிறைவேற்றக்கூடியவராக இருந்தார், கொடுத்த வாக்கை அவர் நிறைவேற்றவராக. நான் என்னுடைய மகளை அனுப்ப வேண்டும் என்று அவரிடம் கேட்டிருந்தேன், அவர் அனுப்பினார். காலம் போனது. ஹிஜ்ரி எட்டு, முஸ்லிம்களின் ஒரு கூட்டம், ஒரு அணி ஸைத் இப்னு ஹாரிசா அவர்களின் தலி தலைமையில் ஒரு இடத்தில் போய் கொண்டிருக்கிறது. அபுல் ஆஸ் அப்போதும் முஸ்லீமாகவில்லை. எட்டாவது ஹிஜ்ரி. அவர்கள் அப்பொழுது ஷாமிலிருந்து வந்து, ஷாம் ஒரு நாடு, அந்த நாட்டிலிருந்து வந்து வந்து கொண்டிருந்தார். எல்லா முஸ்லிம்களும் அவர்களை பிடித்து விட்டார்கள். இஸ்லாத்தை ஏற்கவில்லை. பிடித்து மதீனாவுக்கு கொண்டு வரப்பட்டார் அபுல் ஆஸ். அவர் அங்கே இருந்து தப்பித்து தன்னுடைய மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு சென்று விட்டார். ஆறு வருடம் ஆகி ஆகியிருந்தது. ரெண்டு பேரும் சந்திக்கவில்லை. போய் சொன்னார், முஸ்லிம்கள் என்னை கைதியாக பிடித்து கொண்டார்கள், நான் உங்களிடத்தில் அடைக்கலம் தேடுகிறேன், எனக்கு நீ அடைக்கலம் கொடுங்கள். ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஃபஜ்ருடைய நேரத்திலே காலையிலே மஸ்ஜிதுக்கு வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடிந்ததும் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு கூறு அன்ஹா கூறுகிறார்கள், முஸ்லிம்களே, நீங்கள் என்னுடைய கணவரை கைது செய்திருக்கிறீர்கள், கேளுங்கள், நான் அடைக்கலம் அவர்களுக்கு நான் அடைக்கலம் கொடுக்கிறேன் என்று சொன்னார். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சொன்னார்கள், யாரும் அபுல் ஆசுக்கு எதுவும் யாரும் என்னும் செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டார். அப்போதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபுல் ஆசுக்கு சொன்னார், நீங்கள் முஸ்லிம் ஆகி விடுங்களே. அவர் சொன்னார், இல்லை, நான் இப்போது முஸ்லீம் ஆகவில்லை, என்னை விட்டு விடுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு விட்டார்கள். நேரா அவர் போய் விட்ட உடனேயே நேரா மக்காவுக்கு போய் குறைஷிகளுடைய என்ன என்ன பொருள் எல்லாம் அவர்களிடத்தில் இருந்ததோ எல்லா பொருள்களையும் அவர் அமானிதமாக வைத்துக் கொண்டிருந்தார். எல்லா பொருள்களையும் ஒப்படைத்து விட்டு அங்கே இருந்து நேரா மதீனாவுக்கு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லுகிறார்கள், இப்பொழுது நான் இஸ்லாத்தை ஏற்கிறேன். நான் முதலிலே இஸ்லாத்தை ஏற்றிருந்தால் என்னிடத்தில் மக்கவாசிகளுடைய அமானிதம் எல்லாம் என்னிடத்தில் இருந்தது. நான் சென்று அவர்களுடைய அமானிதத்தை ஒப்படைத்து கொண்டு நான் வந்து விட்டேன். இப்பொழுது நான் இஸ்லாத்தை ஏற்கிறேன். எவ்வளவு நல்ல குணம் பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதுமே அவர்களை புகழ்வார்கள். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்த சில நாட்களில் அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இறக்கிறார்கள். இது மறக்க முடியாத கணவன் மனைவிக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய பண்பு. இதற்கு தான் வஃபா என்று சொல்லுகிறோம்.